அஞ்சு வயசுக்கு மேல பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கால்சியம் குறைபாட்டால கால் வலி, முட்டி வலி, இடுப்பு வலி எல்லாமே வருது. இதுக்கு காரணம் நம்ம சாப்பிட்ற உணவு பழக்கமா இருந்தாலும் நம்ம சமைக்கிற பாத்திரங்களும் ஒரு காரணமா சொல்லப்படுது. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா கல் சட்டி, மண் சட்டியில சமைச்ச எல்லாருக்குமே எந்த நோயுமே வரல. ஆனா இப்போ சீக்கிரமா விளைய வைக்கிற காய்கறிகளை சாப்பிட்றதுனாலையும் அலுமினிய பாத்திரத்தையும் நான்ஸ்டிக் குக்வேரையும் யூஸ் பண்றதுனாலையும் தான் நிறைய பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கணும்னா அதுக்கு ஒரே வழி மெக்னீசியமும் கால்சியமும் கலந்த ஒரு கல் சட்டியில தான் அது வந்து க்யூர் ஆகுது. அந்த காலத்தில் இதில் சமைச்சு சாப்பிட்டவங்களுக்கு எந்த நோய் நொடியும் வர கிடையாது, எந்த பெண்களுக்கும் எந்த நோயும் வர கிடையாது. ஆனால் இனிமேல் வர தலைமுறையை நம்ம வந்து கால்சியம் குறைபாட்டால காப்பாற்றணும் அப்படின்னா நம்ம கல் சட்டியில சாப்பிட்றதுனால, உணவு சமைச்சு சாப்பிட்றதுனால, இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா ரெண்டு நாள் ஆனாலும் கெடாது. ஃப்ரிட்ஜுக்கு பதிலாக நம்ம இதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை சாப்பிட்றதுனால கண்டிப்பாக நமக்கு மெக்னீசியம் கால்சியம் ரெண்டும் சேர்ந்தே கிடக்குது. நம்ம தலைமுறையை காப்பாற்றுவோம். இந்த கல் சட்டி இதை வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்துக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இதில் நாம் இன்னைக்கு என்ன உணவு முறை பழக்கத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா சீக்கிரமாக சமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக குக்கர் யூஸ் பண்ணுறோம், நான்ஸ்டிக் யூஸ் பண்ணுறோம், அலுமினிய பாத்திரம் யூஸ் பண்ணுறோம். அதெல்லாம் எதுக்காக? நம்ம சீக்கிரமாக சமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக யூஸ் பண்ணுறோமா? அதெல்லாம் நமக்கு நல்லதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நல்லதே கிடையாது. அது நல்லாவே தெரிஞ்சு நாமளும் அது தப்ப திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? சீக்கிரமா எது ஒன்று நமக்கு கிடைக்குதோ அதில் சத்து இருக்காது. ஸோ சீக்கிரமா வேகிறதுனால அந்த உணவுப் பொருட்களை நம்ம எந்த சத்தும் இருக்காது. ஏற்கனவே கெமிக்கல் நிறைந்த ஃபுட்டை தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ மேலும் மேலும் கெமிக்கலாக நம்ம சமைச்சு சாப்பிடாம இந்த கல் சட்டியில் சாப்பிட்றதுனால நமக்கு என்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்சியமும் மெக்னீசியமும் இந்த கல் சட்டியில் சமைக்கிறதுனால நமக்கு கிடைக்குது. ஸோ பெண்களுக்கும் ஆண்களுக்கும் கால்சியம் குறைபாடு பார்த்தீங்கன்னா இப்போலாம் முப்பது வயசுக்கு மேலேயே வந்துடுது. அதை நம்ம தவிர்க்கணும். நம்ம தலைமுறைக்கு இந்த பிரச்சனை கால்சியம் பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னா இந்த கல் சட்டியில் சமைக்கிறதுனால நமக்கு கால்சியம் மெக்னீசியம் ரெண்டு சத்தும் கிடைக்கிது. அதனால தான் இந்த சட்டியை யூஸ் பண்ணி அந்த காலத்தில் இருக்கிறவங்கலாம் இன்ன வரைக்கும் ஆரோக்கியமாக இருந்தாங்க, எண்பது தொண்ணூறு வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. ஆனால் இப்போ நம்மளோட உணவு பழக்க ஒரு முறைகளால் நம்ம நாற்பது வயசு வரைக்கும் வாழ்றதே பெரிய விஷயமா இருக்குது. ஸோ இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆரோக்கியத்தை மீட்டெடுப்போம், பழமையும் மீட்டெடுப்போம். அதுக்காக தான் இந்த கல் சட்டியை யூஸ் பண்ண சொல்கிறேன். இது விளம்பரம் தயவு செய்து நினைக்கவே நினைக்காதீங்க. இது உங்களோட ஆரோக்கியத்துக்காக எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். நன்றி.